போன வாரம் வரைக்குமே விஜய்க்கு வந்து ஆதரவா வந்து mansoor alikhan வந்து பேசியிருந்தார். நேற்றைய தினம் வந்து விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலை வந்து வச்சிட்டு இருக்காரு.
இதை நம்ம ரொம்ப பெருசாக பார்க்கல தம்பி. நான் பார்த்தது உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணா பேசலாம்.
இவர் புதிய கட்சி எல்லாம் பார்த்தா இந்த பொம்மலாட்டம் மாதிரி பப்பட் ஷோ அவங்க இறக்கி விட்டுட்டு இதை தூக்கலான்னு பார்க்குறான்.
இப்போ மன்சூர் அவர்கள் வந்து எத்தனை முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு தம்பி?
இல்ல இல்ல இல்ல.
எம்பி அதாவது?
இல்ல.
கவுன்சிலரா?
இல்ல. ஆகணும்னு நினைச்சார் சார்.
அந்த ஒரு காமெடி தெரியுமா?
தெரியும் சார்.
நானும் எங்கள் அப்பா மாதிரியே வந்து டாக்டர் ஆகணும்னு முயற்சி செஞ்சேன். உங்கள் அப்பா டாக்டரா? இல்லை அவரும் முயற்சி செஞ்சார் அப்படின்ற மாதிரி. உன்னை எங்கேயுமே எதுக்குமே யாரும் பெருசாக கன்சிடர் பண்ணல. நீயா வந்து நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வாலண்டரியாக நீ உள்ளே வந்து கம்பு சுற்றுற ஆள்ல நீங்கள் ஒரு ஆள். எலெக்ஷனுக்கு மட்டும் இவர் உள்ளே இருந்து வெளியில் வருவார் திடீர்னு. நானும் ஏதாவது ஒரு ஆளை பிடிச்சி அப்படியே ஒரு தொகுதியில் வந்து போய் நிற்கிறேன்னு சொல்லி நிற்பார். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ச்சி அரசியல் களத்தில் நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்களா?
ம் ம்.
அரசியல் செயல்பாட்டில் பார்த்துருக்கீங்களா? மக்கள் பிரச்சனை குறித்து தொடர்ந்து பேசி பார்த்துருக்கீங்களா? பேசியிருக்க மாட்டார்.
திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கு. இப்ப எதிர்கட்சியா இருக்க அதிமுகவை இந்த மாதிரி பண்ணா ஓகே. ஏன் விஜய் வந்து டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க?
இவர் விஜய் வரவிடக்கூடாது. ஒட்டுமொத்த மக்களும் விஜய் நோக்கி வர ஆரம்பிச்ச உடனே அந்த நடுக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. நீயா நானான்றதை பார்த்துக்கலாம்ன்ற ஒரு களத்தில் முடிவாக தான் தளபதி இறங்கியிருக்காரு பொழுது அதே முடிவு தான் நமக்கும். யாராக இருந்தாலும் வா பார்த்துக்கலாம். ஏன் தம்பி?
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது 79 ரூபாயில்.
Ariza shirts and trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நடராஜ்.
விஜய்க்கு வந்து எங்க இருந்து தான் இந்த எதிரிகள் வந்து உருவாங்குறாங்கன்னு தெரியல சார். நம்ம போன வாரம் வரைக்குமே விஜய்க்கு வந்து ஆதரவாக வந்து mansoor alikhan வந்து பேசியிருந்தார். நேற்றைய தினம் வந்து விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலை வந்து வச்சிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க முதல்ல அவர் இந்த பேசினதை? அது குறித்து ஒவ்வொன்றா பேசும். நீங்க ஓவராலா எப்படி பார்த்துருப்பீங்க அந்த ஸ்பீச்சை?
அரசியல் நம்ம அப்படி தான் பார்த்துக்கணும்.
ஓகே.
அரசியல் வந்து எதையும் இங்கு சாத்தியப்படுத்தும், சாத்தியம் இல்லாத எதையும் சாத்தியப்படுத்தும், சாத்தியப்படுத்தியது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சுக்குநூறாக்கி ஒன்றும் இல்லாமல் மாற்றும்.
ம்
அதுதான் அரசியல்.
ம் ம்.
இப்போ மன்சூர் அவர்கள் வந்து எத்தனை முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு தம்பி?
இல்லை இல்லை இல்லை.
எம்பி அதாவது?
இல்லை.
கவுன்சிலரா?
இல்லை. ஆகணும்னு நினைச்சார் சார்.
அதாவது அந்த ஒரு காமெடி தெரியுமா?
தெரியும் சார்.
நானும் எங்கள் அப்பா மாதிரியே வந்து டாக்டர் ஆகணும்னு முயற்சி செஞ்சேன். உங்கள் அப்பா டாக்டரா? இல்லை அவரும் முயற்சி செஞ்சார் அப்படின்ற மாதிரி. இவர் மன்சூருக்கு வந்து ஒரு கவுன்சிலர் கிடையாது. ஒரு வார்டு லெவலில் நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராகவோ இது நீங்கள் வந்தது கிடையாது இது வரைக்கும்.
ம்
எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு சினிமாவில் ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நடிகர்.
ஒரு கட்சி வச்சிருக்காரு.
தம்பி, கட்சியை நீங்கள் வச்சிருக்கீங்களா? அந்த கட்சி தான் உங்களை வச்சுருக்கா. ரெண்டுமே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போது சமீபமாக நிறைய நபர்கள் வந்து நானும் கட்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பெண் தலைவர்கள்லாம் சொல்கிறேன், நானும் கட்சி வச்சுருக்கேன்னு சொல்லி வச்சு நடத்தக்கூடிய ஆட்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
புரியுதுங்களா?
ம் ம் ம்.
ஆனால் அவர்கள்லாம் நீங்கள் தலைவர் லிஸ்ட்டே முதல்ல கொண்டு வரக்கூடாது. அந்த வார்த்தைக்கே வந்து அர்த்தமற்றதாக போயிடும்.
ம் ம்.
கட்சி யார் வேணால் உருவாக்கலாம் தம்பி. நான் திரும்பவும் சொல்கிறேன், நடராஜ் நினச்சி நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். நடராஜ் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பட் உங்களுடைய செயல்பாடு என்ன?
ம்.
உங்கள் கட்சியில் எத்தனை நபர்கள் உறுப்பினராக இருக்கிறாங்க? உங்கள் கட்சியில் வந்து முதல்ல எத்தனை மாவட்டத்தில் உங்கள் கட்சி இருக்குது? வார்டு லெவலில் ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது சர்க்கார் படத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு அரசியல்வாதி வில்லன் கேரக்டர் பண்ணியிருந்தார்.
ம். ம்.
யார்?
ம். ம். அவர் பேரு பழகருப்பையா சார்.
இப்போ அவர் தனியாக ஒரு கட்சி வச்சிருக்கார் தெரியுமா? அவராவது சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டு வந்தவர், ஓகேவா?
ம்.
அவரும் கட்சி வச்சிருக்காரு. இல்லைன்னா நம்ம யாரும் அவரை குறைச்சி மதிப்பிடல. ஆனால் அந்த கட்சியில் எவ்வளோ நபர் இருக்காங்க, அவருக்கான ஓட் பேங்கிங் என்னன்னு பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
அவருக்கே ஒன்றும் இல்லைன்னும் பொழுது இவருக்கு என்ன இருக்கும்? மன்சூருக்கு என்ன இருக்கும்? மன்சூர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பிரபலமான ஒரு சினிமா நடிகர்.
ம்.
சில விஷயங்களுக்கு கொஞ்சம் தைரியமாக வந்து வாய் விடுவார், அதுக்கப்புறம் வாங்கி கட்டிப்பார், அவ்வளோதான்.
ம். ம். இப்ப அவர் வந்து சொல்றாரு சார், விஜயால வந்து ஒன்னும் வந்து புடுங்க முடியாது, மயிரை கூட புடுங்க முடியாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்றாரு.
ம். ம். ம்.
இப்ப ரஞ்சிதமே ரஞ்சிதமே, அப்புறம் இந்த உதடு வலிக்க கொஞ்சனமே கொஞ்சனமே சொல்லிட்டு இப்போ உதடு வலிச்சிருக்கணும் விஜய்க்கு, முட்டிலாம் வலிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றதை நம்மளால வந்து பார்க்க முடியுது.
ம்.
இப்ப என்னோட கால் வந்து தரையில படும், விஜயோட கால் அந்த மாதிரி இல்லை. அவர் வந்து விமானத்திலேயே வந்து போயிட்டு இருக்காரு. இந்த பணக்காரங்களுக்கு தான் வந்து சொம்பு அடிக்கிறாரு, பல்லக்கு தூக்குறாரு அப்படின்னு வந்து சொல்றாரு சார்.
இதை நம்ம ரொம்ப பெருசாக பார்க்கல தம்பி. நான் பார்த்தது உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணால் பேசலாம், நான் அப்படிதான் பார்க்குறேன். ஏன்னா உன்னை எங்கேயுமே எதுக்குமே யாரும் பெருசாக கன்சிடர் பண்ணல. நீயா வந்து நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வாலண்டரியாக நீ உள்ளே வந்து கம்பு சுற்றுற ஆளில் நீங்கள் ஒரு ஆள், புரியுதுங்களா?
ம், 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 ம்.
மன்சூர் வந்து ஒரு மார்க்க பற்றாளராக இருந்தால் இது போன்ற விஷயங்களை எப்பயுமே செய்ய மாட்டான்னு நான் நம்புகிறேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒரு வார்த்தை கொடுக்குறோம், இல்லை ஒருத்தருக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும், இல்லாட்டி ஒரு இறை நம்பிக்கை இருக்குனாக்கா ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் வந்து நம்ம வந்து போய் நிற்க மாட்டோம். இவர் எந்த கேட்டகரியுமே கிடையாது, புரியுதுங்களா?
ம், ம். ம், ம்.
மன்சூர் தன்னையும் தன் சார்ந்த குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த மாதிரி வேலை செய்கிறான்ற மாதிரியான தகவல் வருது. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, நம்ம விசாரிக்கணும்.
ம். ம், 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 ம்.
ஸோ அவ்வளோதான். அதுக்கு மேலே அவரை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
இல்ல, இப்ப திமுக ஆதரவா நானே வந்து செயல்படுவேன், என்னோட அவங்களுக்காக நான் பிரச்சாரம் கூட பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாரு சார்.
அப்படி சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரு. இன்னிலேருந்து இங்கேருந்தே வந்து தொடங்குது என்னோட பிரச்சாரம் அப்படின்னு சொல்றாரு. காலை தூக்கிலாம் விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. அது கீழே விழுந்துருவாரு.
இன்னொரு காலையும் சேர்த்து தூக்க சொல்லுங்க தம்பி, அவ்வளோதான். ஒத்த காலை தூக்கி நின்று ஆடுறதுக்கு இவர் வந்து நடராஜரும் கிடையாது.
ம், ம், ம்.
என்ன ரெண்டு காலை வச்சு ஆடுற அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஆட்ட நாயகனும் கிடையாது.
ம்.
நீ யார் கடைசி வரைக்கும் வில்லன் தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ ஒரு வில்லன் தான். ஏன்னா நீ போய் சேர்ந்துருக்கிற இடம் அந்த மாதிரி.
ம்.
போனும்பொழுது மன்சூருக்கு வந்து நம்ம இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பல முறை சட்டமன்றத்துக்குள்ளே போன நபராகவோ இல்லை அரசியலில் வந்து நீண்ட நெடிய காலமாக பயணம் பண்ண நபராகவோ இருந்தால் பரவாயில்ல.
ம்.
எலெக்ஷன் வரும்பொழுது மழை பெய்யும் போது ஒரு காலம் முளைக்கும் பார்த்தீங்களா?
ம், ம், ம்.
2 நாளில் எப்படி இருக்கும் அந்த காலம்? நாய் கூட வாய் வைக்காது 2 நாளில், அதோடைய தன்மை போயிடும். அந்த மாதிரி எலெக்ஷனுக்கு மட்டும் இவர் உள்ளே இருந்து வெளியில் வருவார். திடீர்னு நான் ஏதாவது ஒரு ஆளை பிடிச்சி அப்படியே ஒரு தொகுதியில் வந்து நான் போய் நிற்கிறேன்னு சொல்லி நிற்பார். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ச்சி அரசியல் களத்தில் நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்களா?
ம், ம்.
அரசியல் செயல்பாட்டில் பார்த்துருக்கீங்களா? மக்கள் பிரச்சனை கொடுத்து தொடர்ந்து பேசி பார்த்துருக்கீங்களா?
ம்.
பேசியிருக்க மாட்டார்.
ம்,
நீங்கள் மன்சூருக்கு உள்ளபடி வந்து இந்த பெண் குழந்தைகள் போதை கலாச்சாரத்தில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் சொல்லப்போனால் சிறார்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த அதாவது போதையினால் பெண்களை எவ்வளவு வந்து வஞ்சிச்சிருக்காங்கன்றதை யோசிச்சா அவர் பேச மாட்டார்.
இப்போ அவருடைய மகன் வந்து அந்த ட்ரக் கேஸ்ல வந்து சிறையில இருக்காரு. இப்போ அதுக்கு ஆதரவாக பேசினா அவரோட மகனை வந்து வெளியே விடுவாங்க, அதுக்காக தான் விஜய்க்கு எதிராக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்து சொல்றாங்க.
நான் தான் சிம்பிளாக முன்னாடியே சொல்லிட்டேனே, புரியுறவங்க புரியும்.
ஓ, இப்போ அதுக்காக தான் பேசுறாரா சார்?
அதுக்காக தான் எதுக்காக தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர வேணாம் தம்பி.
ஓகே. நான் எதுக்காக கேட்குறேன்னா, போன வாரம் வரைக்குமே விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு இருந்தார்.
எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு
அது எப்படி ஒரு 2 வாரத்துல வந்து மாறும்?
தம்பி, நீங்கள் தளபதிக்கு உண்மையாக ஒருத்தன் இருக்கிறதுன்றது வந்து அது லேஸில் உருவாகிற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா விஜய் அவர்களை நீங்கள் ஆதரித்தால் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும்.
ம்.
முதல் சிக்கல் என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து ஆசை காட்டுவாங்க, பெரிய பொறுப்புகள் தரேன்னு சொல்லி ஆசை காட்டுவார்கள்.
ம். ம்.
அவர்கள் அரசியல் அனுபவம் இருந்தால்.
ம்.
அரசியல் அனுபவம் இல்லாமல் இந்த மீம்ஸ் பண்ணுறது, இந்த ட்ரோல் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லை, இவங்களுக்கெல்லாம் என்னன்னாக்கன்னா பெரிய தொகை கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து விஜய்க்கு எதிராக பேச வைப்பாங்க. அடுத்து வந்து இதுக்கு ரெண்டுக்கும் ஒத்து வராத ஒரு ஆட்களுக்கு மிரட்டல் விடப்படும். கைது மிரட்டல், கேஸ் வழக்கு போடுறது, அதுக்குள்ளே அச்சுறுத்தி பார்ப்பாங்க.
ம்.
அதுக்கும் அவன் அடங்கலைனாக்கா அட்டம்ப்ட் சில நபர்களுக்கு நடந்திருக்கதாக செய்தி இருக்கிறது.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம். ம். ம்.
நான்லாம் நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்போது அந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்.
ம்.
அதையும் தாண்டி களத்தில் நிற்கும் பொழுது அவனுக்கு தளபதி மீது உள்ள பற்றும் மக்கள் மீது உள்ள பற்றும் இருக்கணும். இங்கே மக்களுக்காக நல்லது செய்கிறான்றதுக்காக தான் தளபதி மீது உங்களுக்கு பற்று.
ஓகே.
அந்த கோணத்தில் வந்து நிற்கிறதுன்றது ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் தம்பி நிற்பாங்க. இந்த காரணத்திற்காகத்தான் இப்போ எதுக்கு tvkக்குள்ளே வந்து பட்டு பட்டு பட்டுன்னு 1000 பேர் வந்து பல கட்சியிலேருந்து வரும்பொழுது ஏன் உள்ளே எடுத்துக்கலன்னு இப்போ உங்களுக்கு ரீசன் புரியுதா?
ம். புரியுது சார்.
இப்போ மன்சூர்லாம் என்றைக்கே வந்திருப்பார், அதுக்கப்புறம் வெளியில் வந்து வேறு மாதிரி பேசியிருப்பார்ன்றது இப்போ உங்களுக்கு தெரியுது. அதனால தான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் உள்ள கட்சிக்குள்ளே இன்டர்னலாக எடுக்காததுக்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது.
ம். இப்ப விஜய் அவரோட இந்த முன்னாள் மேனேஜர் இருக்கார்ல சார், இப்போ அவர் கூட விஜய்க்கு அகேன்ஸ்டா பேசுறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. எல்லா யூடியூப் சேனல்லையும் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குற வந்து பார்க்குறாரு. விஜய்க்கு எதிராக பேசிட்டு இருக்காரு.
யார் யார்
பிடி செல்வகுமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ விஜய்க்கு எதிராக அவர் பேசிட்டு இருக்காரு சார்.
தம்பி இண்டஸ்ட்ரியில்
ஏன்னா இப்போ விஜய் கூட வந்து சகுனிகள் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்க கிட்டலாம் விஜய் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்னு வந்து சொல்றாரு. விஜய் கூட எந்த சகுனி வந்து இருக்காங்க?
யார் சொல்கிறது? யார் அவரா?
அவர் சொல்றாரு சார்.
இவரே வெளியே போயிட்டாரா?
விஜய் அனுப்பிட்டார் சார்.
அப்போ யார் சகுனி? நல்லவனாக இருக்கிறன்னு தெரிஞ்சாக்கா தளபதி நிச்சயமாக விட்டுறது கிடையாது. அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது தம்பி.
ம். ம். ம்.
உறவுகளை மிக அழகாக வந்து விஜய் அவர்கள் வந்து அதை அப்படியே அந்த உறவை வந்து எப்பயுமே பிரேக் பண்ண மாட்டார், கண்டினியூ பண்ணுவார். சிறு வயசில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இடையில பழகுற நபராக இருக்கட்டும், அவன் சரியான மனிதனாக நல்ல மனிதனாக இருந்தால் அவனுக்கான அங்கீகாரம் இருக்கும்.
ஓகே, ஓகே.
தனிப்பட்ட முறையில் ஒரு நாள் வந்து ஒவ்வொருத்தரையாக அவர் யாருக்கெல்லாம் வந்து கேரக்டர் வைஸ் ஓகே, ஒரு ஜெனூன் நல்ல ஆளுன்னு தெரிஞ்சாக்கா வீட்டுக்கு, அவருடைய வீட்டுக்கு அழைத்து விருந்து வச்சு உணவு பரிமாறி அவர்களோடு நேரம் செலவித்து, இது சும்மா பேருக்கு ஃபார்மாலிட்டிஸ் 5 நிமிஷம் 10 நிமிஷம் கிடையாது, அரை நாள் ஒரு நாள் ஃபுல்லாக செலவு பண்ணி அதுக்கப்புறம் அனுப்பிச்சி வைப்பார்.
ம். ஓகே.
ஸோ அதுதான் தளபதியோட குணம்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? இது இவங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கு சினிமாலேயே விஜய் அவர்களை வீழ்த்துவதற்கு பல கட்ட முயற்சிகள் நடந்துச்சு. நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்குனாங்க.
ம்.
அப்போது ஒரே ஒரு துறை சினிமா. அரசியல் என்பது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா துறையும் கட்டமைக்கக்கூடிய, அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய துறை தான் அரசியல்.
ம். ம்.
அப்போ இவ்வளவு கட்சி சேர்ந்து எவ்வளோ நபர்களை எதிராக உருவாக்கும். இவ்வளோ ஏன் தம்பி என்னை உருவாக்க நினைக்கலையா, என்ன கூப்பிடலையா மற்ற கட்சியில் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றதா இருக்கட்டும், எனக்கு பெரிய பதவி கொடுக்கறதாகவே, அதுக்கு அடுத்தெல்லாம் நம்ம வெளியில் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் எல்லாமே பேசப்பட்ட பொழுது நம்ம ரொம்ப ஸ்டெடியாக ஸ்டெபனாக நின்னோம்.
ம்.
இல்லை, என்னுடைய நோக்கம் வந்து பணத்தை வந்து திடீர்னு பணம் சம்பாதிக்கிறதோ இதை வச்சு பதவியை வச்சு ஆதாயம் பெறுவதோ கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணும், அதற்கு சரியான வழியில் நம்ம போகணும், அதற்கு சரியான நபராக தளபதி இருக்காருன்னும் பொழுது அவருக்கு உறுதுணையாக இருக்கணும். இவ்வளோதான்.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் கடந்து போகணும்.
இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு செய்தி பார்த்தேன் சார். அது குறித்து நிறைய இந்த இந்த நேர்காணல் எடுக்கிறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ விஜய் அழிக்கிறதுக்காக மட்டுமே ஒரு 150 சேனலை வந்து திமுக வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஒரு 100 இன்ஃப்ளூயன்சர் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்த நாள் தான் இப்போ mansoor alikhan வந்து இந்த மாதிரி பேசுறாரு. அந்த பிடி செல்வகுமார் வந்து வெளியே பேசுறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. விஜய் குறிவைத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா சார்? தொடர்ந்து அது இன்னும் வீரியம் அதிகமாயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தம்பி, எனக்கு நீங்கள் கேள்விப்பட்டது போல் நான் வந்து ஒரு 120 சேனல் வரைக்கும் ஏதோ பேசினதாக கேள்விப்பட்டேன்.
ஓகே.
திமுக சார்பாக 120 சேனலும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் கரெக்ட் தான், 100 இன்ஃப்ளூயன்சர்ஸ் வரைக்கும் பேசியிருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அவர்கள் மூலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ட்ரோல் கண்டென்ட்டை உருவாக்குறது, மீம்ஸ் உருவாக்குறது, அவர் மீது வந்து ஃபேக்கான நியூஸ் உருவாக்குறது, அவருக்கு அகேன்ஸ்டாகவே தொடர்ந்து பேசுகிறது, அவர் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு மக்கள் மனசில் தொடர்ந்து ஒரு விஷயத்தை விதைச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு தோணும் இல்லையா?
ம். ம். ம்.
அதற்காக வந்து எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் வந்து நடத்தப்படுகிறதாகத்தான் நானும் கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
சப்ஜெக்ட் டு வெரிஃபை, அதை நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது கிட்டத்தட்ட உறுதியாகத்தான் தெரிகிறது.
ம். ம். ம்.
ஸோ இவர்கள் இது அரசியலில் ரொம்ப சாதாரணமாக நடக்கிற நிகழ்வு. ஆனால் அதை வந்து திமுகன்னு இல்லை, அது எல்லா கட்சியுமே தனக்குன்னு ஒரு ஐடி விங்க வச்சுருக்கிறது போல் தனக்கு ஃபேவராக சேனல்ஸில் வந்து பேசுவாங்க.
ம். ம். ம்.
தனக்கு அதுக்கு வந்து இவர்கள் விளம்பரம் கொடுப்பாங்க, மந்த்லி பேமெண்ட் கொடுப்பாங்க, அவர்கள் சார்ந்த செய்திகளை போட சொல்லுவாங்க, அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஆட்களை அதிகமாக கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ண சொல்லுவாங்க. அவர்கள் வந்து அதிகமாக நேர்மையான அறமான விஷயத்தை கேள்வியை கேட்க மாட்டான்.
ம். ம்.
அவங்களோட உட்காரக்கூடிய நபர்களுக்கு அவங்க செட்டிங்கே எப்படி இருக்குனாக்கா முழுக்க விஜய் அடிக்கிற மாதிரியான கேள்வியாக இருக்கும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை குறித்தோ ஆளுகிற ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலத்தை குறித்தோ பேச மாட்டாங்க.
ம். ம்.
இது இந்த மாதிரி தான் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி கொண்டு போவாங்க. நம்ம பொழுது
சரி, இப்போ திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கு. இப்போ எதிர்கட்சியா இருக்க அதிமுகவை இந்த மாதிரி பண்ணா ஓகே. ஏன் விஜய் வந்து டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க?
ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு நபர்களுக்கும் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது யாருனாக்கா thalapathyvijay அவர்கள்.
ஓகே.
எந்த விதமான நடுக்கம்னாக்கா, இவர் போய் யாரையும் அச்சுறுத்தலை, பயமுறுத்தலை, யார்ட்டையும் வம்புக்கு போகல, பிரச்சனைக்கு போகல.
ம்.
ஒட்டுமொத்த மக்களும் விஜய் நோக்கி வர ஆரம்பித்த உடனே அந்த நடுக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம கையை விட்டு கண்ணுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆட்சி அதிகாரம் நழுவுவதை அவர்கள் பார்க்க முடிகிறது.
ம். ம்.
ரெண்டாவது, எம்ஜிஆருடைய வரலாறு தெரியும், விஜயகாந்த் செய்தி ஏற்படுத்திய ஒரு இம்பேக்ட் தெரியும். நம்மொழுது அதுபோல் மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன். அதுவும் குறிப்பாக பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் இல்லாத ஒரு வசீகரம் தளபதிகிட்ட இருக்குது. பெண்கள், குழந்தைகள்னு முதியோர் வரைக்கும் எல்லாத்தையும் அவருக்கு அட்டென்ஷன் அவருடைய கண்ட்ரோலில் வந்து எடுத்துட்டாரு. ஸோ அப்போது விஜய் அவர்கள் மறுபடியும் ஒரு முறை களத்துக்குள்ளே வந்து உக்காந்துட்டாருன்னா சட்டமன்றத்துக்குள்ளே அவர் இருக்கிற வரைக்கும் அதுக்கப்புறம் எதுவுமே சாத்தியம் இல்லைன்றது அவர்களுக்கு தெரியுது. அப்போ என்ன செய்ய முடியும்? நம்ம எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம், நமக்குள்ளே வந்து மாறி மாறி ஆட்சிக்கு வரும்போது அண்டர்ஸ்டாண்டிங்கில் போய்க்கலாம். இவர் விஜய் வரவிடக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான வேலையை செய்கிறாங்க. பட் 20 கட்சி ஒன்று சேர்ந்துக்கு, 25 கட்சி கூட ஒன்று சேர்ந்துக்கு, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. மக்கள்கிட்ட தளபதினா யார், அவர் எதற்காக வந்திருக்காரு, கிரவுண்டில் வந்து அவர் செய்யக்கூடிய வேலை என்ன, அவருடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்ன, நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன அக்கப்போர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்கீங்க, எவ்வளோ வரலாற்றை திருடிருக்கீங்க, எவ்வளோ விஷயத்தை அழிச்சிருக்கீங்கன்றதை நம்மளும் மக்கள் மத்தியிலே வைப்போம். நீயா நானான்றதை பார்த்துக்கலாம்ன்ற ஒரு களத்தில் முடிவாக தான் தளபதி இறங்கியிருக்காரும் பொழுது அதே முடிவு தான் நமக்கும். யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன் தம்பி இவங்கெல்லாம் வந்து நம்ம பயந்துட்டு ஒதுங்கிட்டு ஓடுற ஆள். நான்லாம் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன், இந்த என்னைய சும்மா சும்மா நோண்டுற வேலையெல்லாம் செய்யாதீங்க, செஞ்சிங்கனாக்கா அது பார்த்துக்கலாம்.
அது அந்த விஜய் சார் மாடுலேஷனில் அந்த அப்படி பண்ணிட்டு ஒன்று அப்படி பண்ண அந்த மாதிரி இருந்தது.
இல்லை தம்பி, நான் நீண்ட நெடிய காலமாக நான் அரசியலில் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பேக்கெண்ட்லேருந்து எல்லா ஒர்க்கும் பார்த்துட்டு தான் அரசியலுக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக வந்த ஆட்கள்.
ஓகே.
எங்களுக்கு எந்த தெரு, எங்கே மேடு, எங்கே பள்ளம், எங்கே என்ன செய்யணும் எல்லாமே நமக்கும் தெரியும். உங்களுக்காவது உள்ளூர் கான்டாக்டில் தான் இருக்குது, புரியுதா? நம்ம அப்படி கிடையாது. நம்ம உறவுகள்ன்றது உலகம் முழுக்க பறந்துருக்கக்கூடிய உலகம். ஏன்னா மார்க்கம் அந்த மாதிரி இஸ்லாமிய மார்க்கம்ன்றது உலகம் முழுக்க இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு உலக நாடுகள் முழுக்க இருக்கக்கூடிய சப்போர்ட்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு தளபதி அவர்களுக்கான இருக்கக்கூடிய சப்போர்ட்டு எனக்கு அங்கேருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், அழைப்புகளாக இருக்கட்டும், யூஎஸ் தம்பி, யூகே, கனடா, குவைத்து, கத்தாரு, சவுதியாக இருக்கட்டும், அதே போல் நீங்கள் இந்த பக்கம் வாங்க, மலேசியா இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், நியூசிலாந்தாக இருக்கட்டும், எல்லா இடத்துலேருந்தும் சரி எனக்கு தொடர்ச்சியாக அழைப்புகள், தளபதியோடைய அவரை நேசிக்கக்கூடிய உறவுகள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதை சார்ந்து மார்க்கம் சார்ந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய நெட்வொர்க் எப்பயுமே எப்படி இருக்குனாக்கா இங்கேருந்து தலைமை வரைக்குமே இருக்கும். ஏன்னா நம்ம ஹஜ்ஜுக்கு போகிறோம், உம்ரா போகிறோம், அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா பெரும் மத போதகர்களோடையும் மத குருமார்களோடையும் எப்பயுமே ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கை ஒரு கான்டாக்ட் இருக்கும். ஸோ நமக்கு அந்த ஒரு கான்டாக்ட் இருக்கும் பொழுது என்ன ஆகுனாக்கா, எப்பயுமே நாங்கள் எடுக்கக்கூடிய எங்களுடைய பார்வை என்னதாக இருக்கும்னாக்கா, அவன் சரியான ஆட்சியாளனா கொடுங்கோல் ஆட்சியாளனா, மக்களுக்கு நேர்மையாக இருக்கிறானா விரோதமாக இருக்கிறானா, மக்களை வதைக்கிறானா இல்லை மக்களை காப்பாற்றுக்கிறானா, இதை தான் பார்ப்போம். ஸோ சரியான நபராக இருக்கும் பொழுது அவருக்கான உதவி, அவர்களுக்கான விஷயம் எல்லாமே எப்பயுமே வந்து அங்கேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அவங்க வந்து ரொம்ப சிம்பிளாக இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களுக்கோ கிறிஸ்தவ தலைவர்கள் இருக்காங்கல்ல, பாஸ்டர்ஸ்க்கு இருக்காங்க, அவங்க எல்லாத்துட்டையுமே வந்து இல்லை இவர்கள் சரியில்லை, இவங்க தான் சரியாக இருக்காங்க, இவங்களை ஆதரிங்கன்னு சொல்லும் பொழுது உட்காந்த இடத்துல நமக்கான வேலை நடக்கும்.
இல்ல இப்ப விஜய்க்கு வந்து இந்த சிறுபான்மையினர் மத்தியில வந்து பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
இப்ப அதை உடைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்றாங்களா? இத்தனை சேனல், இத்தனை இன்ஃப்ளூயன்சர்ல வச்சு விஜய்க்கு அகேன்ஸ்டா பேச வைக்கிறாங்களா?
அதை தான் சொல்கிறேன்ல, நீ உள்ளூரில் தானே ஓட்டுவ. நமக்கு நம்ம தம்பி இது இதோடைய அரசியல் வேறு மாதிரி அரசியல் தம்பி. எப்பயுமே இந்த கிறிஸ்டியானிட்டிக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கிற அரசியல்ன்றது வேறு. இவன் அரசியல் பண்ணுவான் தெரியுமா, லோக்கலில் சாதி அரசியல், அந்த அரசியல் கிடையாது.
ம். ம், ம்.
இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மார்க்கம். இவர்கள் வந்து நேராக இங்கே அங்கேருந்து போப்பு இருக்காரு, அதுக்கு மூலம் ஒவ்வொரு பாஸ்டர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னாக்கா பாஸ்டர்ஸ் சர்ச்சில் உட்காந்து ஒரு வார்த்தை அழகாக பேசிட்டு யாரை டிசைட் பண்ணுமோ பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கே அதே போல் தான் இமாம்கள்ட்ட சொல்லும் பொழுது மசூதியில் உட்காந்து பேசிட்டு யாருக்கு என்ன ஓட்டு போடணும், யாரெல்லாம் என்னன்றதை ஈஸியாக முடிவு பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போது இந்த பெல்ட்டுக்குள்ளே இவன் அப்பன் இல்லை, இவன் தாத்தன் இல்லை, இவன் புள்ள இல்லை, இவன் பேரன் இல்லை, யார் வந்து இங்கே ஒரு மயிரும்
அந்த மாதிரி மெசேஜ் வந்து போயிருக்கா, விஜய்க்கு ஆதரவா பண்ணுங்க, ஓட் போடுங்க அப்படின்ட்டு?
பேசிக்கிட்டு இருக்கிறோம். போகும், போகிறதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
Okay, okay.
புரியுதுங்களா? அது ஏன் நான் இப்பயே சொல்லுவேனே, அதுக்கு இடையில சில கருப்பாடெலாம் இருக்குது, அதெல்லாம் தூக்கிடுவோம்.
Okay. Okay, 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 okay.
தூக்கிட்டு நீங்கள் பாருங்கள், அடுத்து அது கட்டமாக என்ன நடக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதான் சொன்னேன், நீங்கள் வந்து ராவுத்தர் தனியாள் அப்படின்ட்டு இந்த நோண்டுறது, இந்த பின்னாடி ஆள் அனுப்புறது, இந்த அது பண்ணுறது இது பண்ணுறது, இந்த சேட்டெல்லாம் பண்ணாதீங்க.
ம். ஓகே.
நம்ம ஒன்றுமே இல்லாத ஆள் மாதிரி தான் வெளியில் தெரியும். பட் நம்ம கான்டாக்டை இன்ஃப்ளூயன்ஸில் இறங்கணுனாக்கா உனக்கு இருக்கிற ஓட் பேங்கிங்கை உனக்கு உன்னோட சரித்திரத்தை மொத்தமாக முடிச்சு விட்ருவோம்.
ம், ம், ம்.
அப்புறம் அது ரொம்ப பெரிய சிக்கலில் போய் முடிஞ்சிடும். அதை செய்யாதீங்கன்ற.
புரியுது சார். பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்பவே நன்றிகள் சார் எங்களோட நேரம் பங்குதமைக்கு. நன்றி சார்.
நன்றி தம்பி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது 79 ரூபாயில்.
Ariza shirts and trousers.